ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை மாதத்தினுடைய முதல் நாளுங்க. இந்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமைனாவே முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இன்று பார்த்திங்கன்னா சஷ்டி திதி. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஸோ சந்தோஷமாக உங்களுடைய நாளை வந்து தொடங்குங்க. இந்த பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதம் பிறந்திருக்கக்கூடிய இந்த முதல் 2 வாரங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றியும் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக புதிதாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும். அதனுடைய அடிப்படையில் அந்த மாதத்துலேயும் நமக்கு பலன்களானது மாறுபாடு அடையும். அதே போல தான் வாராந்திர ராசி பலன்களும். ஒரு வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட கிரகங்களுடைய பயிற்சிகள் இருக்குது அப்படின்னா அந்த வாரம் நமக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் அந்த அடுத்த கிரகம் வேறு இடத்துக்கு மாறிடுச்சு அப்படின்னா அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் எந்த கிரகம் எப்போ மாறுறாங்க அதனை பொறுத்து தான் நமக்கு பலன்களானது இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன்லாம் 30 நாளுக்கு ஒரு முறை தான் மாறுவார். இப்போ போன மாதம் 15ஆம் தேதி மாறினார் அப்படின்னா இனி அடுத்த மாதம் 15ஆம் தேதி தான் மாறுவார். அது வரைக்குமே நமக்கு அந்த இடத்துலேயே தான் இருந்து பலன்களை கொடுப்பார். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் 29 தான் வந்து மாறினார். இனி பார்த்தீங்கன்னா ஜூலை 26க்கு மேலே தான் வந்து அவர் பயிற்சியாகவே இருக்கிறார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாத காலத்துக்கு அதே இடத்துல தான் பலன்களை வந்து கொடுப்பார். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே இருக்கக்கூடிய தன்மைகளை வைத்து தான் பலன்கள் கிடைக்கும். அப்படி பார்க்கையில் ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களுக்குள்ளே இந்த ஒரு விஷயம் கன்னிராசினியர்களுக்கு கட்டாயமாக நடந்தே தீரும் அப்படின்னா அது என்ன அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே ஆன்மீக ரீதியாக எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் இந்த பதிவில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கிரக நிலைகளின்படி என்ன மாதிரியான மாற்றங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கன்னிராசி நேயர்களுடைய ராசி அதிபதி யாருன்னா புதன். புதன் அப்படின்றவர் எப்போதுமே புத்திக்காரகன், நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர், நவ கிரகங்களினுடைய இளவரசனாக இருக்கக்கூடியவர், அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதனை அதிபதியை பெற்றவர்கள் தான் கன்னிராசிக்காரங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் ஜூலை மாதத்துடைய முதல் 2 வாரங்களுக்குள்ள சூரியனுடைய நிலைப்பாடுகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ராசிக்கு 10வது இடத்துல வந்து இருக்க போகுது. ஸோ ராசிக்கு 10ல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களே இந்த காலகட்டங்களில் குறுக்கு வழியில் காரியம் பார்க்க மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பை தான் கொடுக்கும். அதாவது 1 ரூபா போட்டு 10 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஆசை பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நிறைய பேர் வந்து காட்டுவாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பி ஏமாந்து மட்டும் விடாதீங்க.
இந்த வாரம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய வாரம். ஏன்னா ஆசை வார்த்தைகளை காட்டி ஏமாத்திடுவாங்க. இப்போல்லாம் பணத்தை பற்றி பேசுனா மாறாதவங்க யாருமே இல்லை, மயங்காதவங்க யாருமே இல்லை. அந்த மாதிரி பணம் வந்து 1 ரூபா கொடுத்தீங்கன்னா அது 10 ரூபாயாக மாறிடும் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் அதை நம்பி ஏமாந்துடுறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை கன்னிராசி நேயர்களுக்கு இப்போ இருக்குது. நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா ஒருவேளை நீங்கள் நம்பி அதில் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களால் பணத்தை எடுக்கவே முடியாது. அதே போல் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சாதகமான நிலையில் இல்லை. ஸோ நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அதுவும் தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையை காட்ட வேண்டிய நேரமாக இருக்கும். ஒரு நிர்பந்தம் இருக்கும், இதை நீங்கள் செய்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. அது எந்த தொழிலாக வேணால் இருக்கலாம். மேலதிகாரிகள் உங்களுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி கடுமையை காட்டக்கூடிய நிர்பந்தங்களானது ஏற்படும். ஒரு சிலர்லாம் வேலைக்கு போகிறாங்கன்னா இந்த டைம் வரைக்கும் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படிம்பாங்க. இல்லைன்னா இந்த வேலையை நீங்கள் இப்போதைக்கு முடிச்சு கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய நிர்பந்தங்கள்லாம் ஏற்பட தான் இருக்குது. ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அவ்வளவு உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்ற போது இந்த டைம்லேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு செவ்வாயோடைய நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா 12வது வீட்டில் வந்து இருக்க போகுது. அதனால் மனசில் பட்டதை நீங்கள் வெளியில் காட்டிடுவீங்க, அதெல்லாம் எதையும் மறைச்சி வைக்க தெரியாது. இதனாலேயே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கெட்ட பெயரானது உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கன்னிராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அடுத்தபடியாக உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா 11வது இடத்துல இருந்து உங்களுக்கு அருள்பாலிக்கிறாரு. இதனால் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பில் ரொம்ப ரொம்ப அக்கறை வந்து காட்டுவீங்க. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த டைமில் நல்ல வேலை கிடைக்குங்க. ஸோ நல்லபடியான ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க. குருவும் பார்த்தீங்கன்னா 10வது வீட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ திருமண பேச்சு வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்கள் அதையெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னா திருமண பேச்சுவார்த்தைகளில் எல்லாமே இடையூறுகள் தான் வந்து ஏற்பட இருக்குது. நிறைய ப்ராப்ளம் வரும். சொல்லப்போனால் வீட்டு சண்டைலாம் ஒரு சிலருக்கெல்லாம் வீதிக்கு வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி நேயர்களே கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க, வார்த்தைகளை வந்து விட்டுறாதீங்க. ஏன்னா நம்மளுடைய வீட்டு சண்டை 4 செவத்துக்குள்ளே இருக்கும் பொழுது யாருக்கும் தெரியாது. அதே வீதிக்கு வந்துடுச்சு அப்படின்னா நம்மளுடைய சுய மரியாதை கெட்டு போயிடும். தேவையில்லாத அளவுக்கு அவமானங்களை வந்து சந்திக்க வேண்டி இருக்கும். கண்டிப்பாக அதனால் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் நீங்கள். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல இருக்கிறாருங்க. சுக்கிரன் 7வது இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் பெண்கள் விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக வந்து நடந்துக்கோங்க. அதுவும் இன்றைய காலகட்டங்களில் தொலைபேசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான ஆப்புமே வந்து நமக்கு கெடுபலன்கள் தாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு நல்லது கொடுக்குதோ அதே அளவுக்கு கெடுபலன்களும் வந்து அந்த ஆப் தான் வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கு. ஸோ அதனால் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இது மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் இன்ஸ்டாகிராம்லலாம் பெண்கள் வந்து உங்களுக்கு தொடர்பில் இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி பெண் நண்பர்கள்ட்டெல்லாம் உங்களுடைய ரகசியங்களை வந்து பகிர்ந்துக்காதீங்க, வெளிப்படுத்தாதீங்க.
சொல்லப்போனால் அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு அவமானத்தை வந்து கொண்டு வந்து சேர்த்துடும். இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருந்த அந்த நல்ல பேரை நீங்கள் ஒரே டைமில் வந்து இழந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அடுத்ததாக சனி பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல இருக்கிறாரு. அதனால் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் லாபம் வந்து பெருகி காணப்படும். வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ராகு 6வது இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ இந்த வாரத்தில் வாகனம் ஓட்டக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். சும்மா சாதாரணமாக கடைக்கு தான் போகிறேன், அதுக்கு தான் வண்டி எடுத்துகிட்டு போனேன், கீழே விழுந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த டைமில் ராகு 6ல் இருக்கிறதுனால. அதே போல் கேது பார்த்தீங்கன்னா 12ல் இருக்கிறாரு. ஸோ கேது 12ல் இருக்கக்கூடிய டைமில் இந்த வாரங்களில், அதாவது ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களுக்கு தயவு செஞ்சு யாருக்காகவும் நீங்கள் வாக்கு மட்டும் கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த வாக்கை உங்களால் நிறைவேற்ற முடியாது. அந்த காலம் கடந்து போகும் பொழுது உங்களுக்கு அது வந்து சங்கடங்களை வந்து கொடுத்துடும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதத்தில் 21, 22 இந்த தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. சந்திராஷ்டம நாட்களில் எப்போதுமே எச்சரிக்கையோடு வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல்நிலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு சில வாரங்களை விட இப்போ சிறப்பாகவே இருக்கும். ஸோ ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களுக்குள்ள கன்னிராசினியர்களுடைய உடல்நிலையில் நல்ல மாற்றம் இருக்கும். உடல்நலம் நல்லா வலுப்பெற போகுது. இது மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப நாளாகவே பல வருஷமாக நீங்கள் வந்து இந்த நோயில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாள்பட்ட நோயிலிருந்து உங்களுக்கு இப்போ நிவாரணம் பெறத்துக்கான வாய்ப்பு கிடைக்குங்க. ஸோ அதற்குரிய ஒரு மாற்று வழியை நீங்கள் வந்து கண்டுபிடிப்பீங்க. அதனால் நீங்கள் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்களில் இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தவறாமல் வந்து பயன்படுத்துங்க. அது கிரக அமைப்புகள் நமக்கு சரியாக இருக்கும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்துடும். சீக்கிரமாக வந்து அதிலேருந்து தப்பிக்கலாம். அதனால தான் கிரகங்கள் எப்போ எந்த இடத்துல இருக்காங்க, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து வந்து கவனிச்சுட்டு வரணும். இந்த டைமில் உங்கள் ராசிக்கு 10வது வீட்டில் குரு இருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு ஆற்றல்கள் இருக்கும். அதாவது கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக சராசரியை விட ஒரு சிறப்பான பலன்கள் தான் வந்து இருக்க போகுது. இது தவிர இந்த வரக்கூடிய வாரங்களில் பல அற்புதமான வாய்ப்புகளையும் நீங்கள் வந்து பெற போகிறீங்க. இந்த வாரம் குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்களுக்கு இடையெல்லாம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட இருக்குது. அதான் நான் முன்னாடியே சொன்னேன், சண்டை வந்து வீதிக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா குடும்பத்தினுடைய அமைதி வந்து பாதிக்கப்பட்டுடும். இந்த நேரத்தில் மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் முழுமையாக தலையிடுறதை தவிர்த்துட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளை மட்டும் செய்துட்டு வருவது ரொம்பவே நல்லது. ஏன்னா நீங்கள் தேவையில்லாமல் அவங்களுடைய விஷயத்தில் போய் சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே வந்து இருக்கும். மேலும் இந்த வாரத்தில் நீங்கள் வேலை செய்யும் பொழுது கண்டிப்பாக கடினமான உழைப்புகளை கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வெற்றியை வந்து கிடைக்கும். ஸோ முழுமையாக உங்களுடைய கவனத்தை வேலையில் வந்து செலுத்துங்க. கல்வி பயிலக்கூடியவர்களும் அப்படி தான், எந்த ஒரு பாடத்தையுமே புரிஞ்சிக்கிறதுல உங்களுக்கு சிக்கல்கள் அப்படின்றது ஏற்படும். ஆனாலுமே கூட அந்த மாதிரி ஏற்பட்டது அப்படின்னா உங்களுடைய ஆசிரியர்களுடைய உதவியோடு அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க.
இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கணும், எந்த பாதிப்புகளும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். கூடவே விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்வதால் நல்ல மாற்றம் கிடைக்கும். புதன்கிழமையாக பார்த்து விநாயகரை வழிபாடு செய்யுங்க, கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதுவும் விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்து பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை கன்னிராசி நேயர்கள் வந்து தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வரக்கூடிய இந்த 2 வாரங்களுக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும். ஏன்னா கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக செய்யப்படக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.